வணக்கம். கப்பலோட்டிய தமிழர். தென்னாட்டில் உள்ள தூத்துக்குடி அந்நாளில் எந்நாட்டவரும் அறிந்த துறைமுக நகரம். அந்நகரின் பெருமையை தம் பெருமையாக்கி கொண்டவர் சிதம்பரனார். அவர் தன்னலம் துறந்த தனிப்பெரும் தொண்டர். இந்திய கடலாட்சி எமதே என கருதி இறுமாந்திருந்த ஆங்கிலேயர் பொறிகலங்கி நெறிமயங்க கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார். Nool Veli. ரா. பி. சேது தமிழறிஞர், எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர் என பன்முகத்திறன் பெற்றவர். இவரை சொல்லின் செல்வர் என போற்றுவர். இதில் சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ரா. பி. சேது. செய்யுளுக்கே உரிய எதுகை, மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் இவரே என்பர். இவரது தமிழின்பம் என்னும் நூல் இந்திய அரசின் சாகித்திய அகாதமி விருது பெற்ற முதல் நூலாகும். இதில் ரா. பி. சேதுவின் எந்த நூலுக்கு இந்திய அரசின் சாகித்திய அகாதமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தமிழின்பம். ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியுள்ளார். இதில் ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ரா. பி. சேது. வ உ சிதம்பரனார் பேசுவதாக அமைந்த கப்பலோட்டிய தமிழர் பாடப்பகுதி கடற்கரையினிலே என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.